சேலம் சூரமங்கலத்தில் முதிய தம்பதி கொலை வழக்கில் பீகாரை சேர்ந்த இளைஞர் கைது செய்யப்பட்ட நிலையில் அப்பகுதியில் அவர் நடமாடும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், தற்பொழுது தம்பதிகள் கொலை செய்யப்பட்ட தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். சேலம் அருகே ஜாகிர் அம்மாபாளையம் பகுதியில் மளிகை கடை நடத்தி வந்த பாஸ்கரன் மற்றும் அவரது மனைவி நேற்றைய தினம் அடித்து கொலை செய்யப்பட்டு அவர்கள் அணிந்திருந்த நகைகள் திருடு போயிருந்தது. இது தொடர்பாக சூரமங்கலம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து இச்சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை தேடி வந்தனர். குறிப்பாக சம்பவம் நிகழ்ந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி அவற்றை ஆய்வு செய்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபரில் சந்தேகத்தின் பேரில் அதே பகுதியில் வசித்து வந்த பீகாரை பூர்வீகமாக கொண்ட சந்தோஷ் என்பவரை கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்தினர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் சந்தோஷ் நகைக்காக இருவரையும் அடித்து கொலை செய்து அவர்கள் அணிந்திருந்த நகையை பறித்து சென்றது ஒப்புக்கொண்டார். இதைத் தொடர்ந்து போலீசார் அவரிடம் இருந்து பத்தரை பவுன் இரண்டு நகைகளை பறிமுதல் செய்தனர். இதைத் தொடர்ந்து தற்சமயம் போலீசார் அவர் கைப்பற்றிய அந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. இந்த சிசிடிவி காட்சியில் பொறுத்தவரை சம்பந்தப்பட்ட நபர், அதாவது சந்தோஷ், அந்த கொலை சம்பவம் நிகழ்ந்த பகுதியில் நடந்து செல்வது போன்ற காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. இந்த காட்சிகளை கொண்டே சந்தோஷை போலீசார் கைது செய்திருப்ப செய்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ராம்குமார்.
சுதன், தகவலுக்கு நன்றி.